ஆனி மாதம் 2ஆம் தேதி இன்றைய நாள் திங்கட்கிழமையாக காணப்படுகின்றது. இன்றைய நாளில் வந்து பத்திரிகைகளில் பிரதான இடம் பிடித்திருக்கின்ற ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், சைக்கிளும் சங்கும் வந்து கொள்கை கூட்டணி என்ற மாதிரியான ஒரு தலைப்பில் வந்து செய்தி வந்து வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தியின்படி அகில இலங்கை தமிழ் காங்கிரசும், அதாவது வந்து சைக்கிள் கட்சியும், அதே நேரத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து ஒரு கொள்கை அடிப்படையில் கூட்டணியை வைத்திருக்கின்றார்கள். இந்த கொள்கை எதன் அடிப்படையில் வைக்கப்பட்டிருக்கின்றன சொல்லி சொன்னால், வடக்கு கிழக்கில் இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளின் நிர்வாகங்களை கைப்பற்றுவதற்காகத்தான் இந்த கொள்கை கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கின்ற என்ற மாதிரியாக காலை முரசு பத்திரிகையில வந்து செய்தி வெளியா இருக்கின்றது. அதே நேரத்துல வந்து இன்னொரு செய்தியும் வந்து முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றது. அது என்னன்னு சொல்லி சொன்னால், யாழ் இந்திய துணை தூதரகத்தின் கலாச்சார உத்தியோகத்தராக காணப்படுகின்ற சானா பிரபாகரன் சர்மா அவர்களுடைய மூத்த மகனும் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை சிகிச்சை பலனின்றி இறந்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. அடுத்து பிரதான இடம் பிடித்திருக்கின்ற செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கைக்கு அனுப்பப்படும் தமிழ் அகதிகளின் பாதுகாப்பை இந்தியா உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி திருமாவளவன் வந்து கோரிக்கை விடுத்திருக்கின்றார். யாரு திருமாவளவன் உங்கள் எல்லோருக்குமே தெரியும் என்று நினைக்கின்றேன். tamilnadu டில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவராக காணப்படுகின்ற சொல் திருமாவளவன் அவர்கள் தான் இந்த கோரிக்கையை வந்து முன்வைத்திருக்கின்றார். அவர் என்ன சொல்லியிருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், இலங்கையில வந்து உள்நாட்டு யுத்தம் இடம்பெற்ற நேரத்துல வந்து கணக்கு அகதிகள் வந்து இலங்கையை விட்டு வெளியேறி இருந்தார்கள் என்று சொல்லியும், அவர்கள் இப்போது மீண்டும் அவர்களது தாயக பூமிக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லியும், அவர்களுடைய பாதுகாப்பை வந்து இந்திய அரசாங்கம் வந்து உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். ஏன் இவ்வாறு சொல்லியிருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், அண்மையில வந்து இந்திய அரசை நம்பி கணக்கு தமிழர்கள் வந்து இலங்கைக்கு வந்து மீண்டும் திரும்பி இருக்கின்றார்கள். அதாவது தமிழ் தங்களுடைய தாயக பூமிக்கு திரும்பி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் மீது இலங்கை அரசாங்கம் வந்து சில கைதுகளை வந்து ஏற்படுத்தி இருப்பது வந்து கைதுகள் நடவடிக்கைகளை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த கைது நடவடிக்கைகளை தொடர்ந்துதான் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்படியான ஒரு கோரிக்கையை வந்து முன்வைத்திருக்கின்றார். அதாவது வந்து இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு திரும்புகின்ற தமிழர்களுடைய பாதுகாப்பை வந்து நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்திய அரசிடம் வந்து ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். அடுத்து நாங்கள் பார்க்க இருக்கிற செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், ரஷ்யா உக்ரைன் விவகாரம் தான். எந்த சண்டை முடிந்தாலும் இந்த சண்டை முடியாதுன்ற மாதிரி ரஷ்யா அண்டையும் உக்ரைன் பிரச்சனை வந்து இதுவரை தீர்ந்த பாடு இல்லை. மிக நீண்ட காலமாக இவர் இருவரும் மட்டும் மோதிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில தான் ரஷ்யாண்ட இராணுவ தளங்களை குறிவைத்து உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதலை நடாத்தி இருக்கின்றது. ரஷ்யாண்ட ராணுவ விமானங்களை குறிவைத்து தான் உக்ரைன் வந்து தாக்குதல் நடாத்தி இருக்கின்றது. ஆளில்லா விமானங்கள் மூலமாகத்தான் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் வந்து கிட்டத்தட்ட 40 விமானங்கள், ரஷ்யாண்ட 40 விமானங்கள் வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அழித்தொழிக்கப்பட்டிருப்பதாக உக்ரைன் பாதுகாப்பு சபை தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதல் யாரால் நடாத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால், உக்ரைன் உள்நாட்டு உளவுத்துறை முகவரகத்தால் தான் இந்த தாக்குதல் வந்து மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கின்றன. இந்த தகவல்களை வந்து சர்வதேச ஊடகங்கள் வந்து இப்போது பிரதானப்படுத்தி வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து உக்ரைன் மீது ரஷ்யா எவ்வாறான தாக்குதலை நடாத்த போகுதுன்னு சொல்லி பலரும் கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். சரி, இந்த தாக்குதலை தொடர்ந்து ரஷ்யா எவ்வாறான எதிர்வினையை ஆற்றப் போகுது என்பதை வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எப்படியும் இதற்கான பதிலடி என்பது மிகவும் பலமானதாகத்தான் காணப்படும். ஏனென்றால் இந்த முறை வந்து ரஷ்யாண்ட 40 விமானங்களை வந்து உக்ரைன் தரைமட்டமாக்கி இருப்பது என்பது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதற்கு வந்து ரஷ்யா எவ்வாறான நடவடிக்கை எடுக்க போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.